ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எழில் சுடர் சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாரதா மாட்டை பற்றி இந்துமதியோட தங்கச்சி யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு எழில் வந்து ரொம்பவே ஆர்வத்தோடு இருந்தாங்க. ஆனால் அது நடக்காமல் போயிடுது. இதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து ரொம்பவே யோசனையோடு இருக்கும்போது அப்போ எழிலுக்கு வந்து ஒரு ஐடியா படுது. சாரதம்மா இருந்து அந்த ஆசிரமத்துக்கு போனால் கண்டிப்பாக வந்து நம்ம இந்துமதியோட தங்கச்சி பற்றியோ இல்லைன்னா அவங்க ஃபேமிலியை பற்றியோ ஏதாவது நம்மளுக்கு விஷயம் தெரியும் அப்படின்னு எழில் நினைக்கிறாங்க. அப்போ ராமையா கிட்ட இந்த விஷயம் சொல்லவும் அப்போ ராமையா சொல்கிறாங்க, ஆமாம் தம்பி நீ சொல்கிறது கரெக்டு தான். ஆசிரமத்துக்கு போனாக்கி இந்துமதி அம்மாவோட ஃபேமிலி பற்றி நம்ம ஏதாவது நம்ம தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா எழிலும் ராமையாவும் நேராக ஆசிரமத்துக்கு வராங்க. அங்கே வந்ததுமே இந்துமதியை பற்றி அவங்க சொல்கிறாங்க. அப்போ சாரதம்மை பற்றி சொல்லவும் உடனே வந்து ஆசிரமத்தில் உள்ள அவங்க சொல்கிறாங்க, இந்துமதி அவங்களுடைய ஃபோட்டோ ஃபேமிலி ஃபோட்டோ எல்லாமே என்கிட்ட தான் இருந்தது. ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நான் சாரதம்மாட்ட இது எல்லாத்தையும் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து ஐயோ இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு கடைசியில் வந்து ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சுது. ஏன்னா அவங்க ஃபேமிலி ஃபோட்டோ எல்லாமே இங்கே தான் இருந்திருக்கு. ஆனால் சாரதம்மா கேட்டதெல்லாம் இப்போ இருக்குது, சாரதம்மா இப்போ சொல்லக்கூடிய நிலைமையில இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து ரொம்ப யோசனையோடு இருக்கிறாங்க. இப்போ ராமையா வந்து அவங்க காட்டுறாங்க. ராமையாவும் நினைக்கிறாங்க, இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறமா எதுவுமே நடக்காமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொம்பவே வந்து சோகத்தோடு இருக்கும்போது அடுத்ததான் எழிலுக்கு ஒரு ஐடியா வருது. சரி சார், இந்துமதியோட அப்பா பேர் என்ன பேர் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது உடனே வந்து அவரும் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணுறாரு. அப்போ சொல்கிறாரு சுப்பிரமணி அப்படிங்கிறாரு. சுப்பிரமணின்னு சொன்னதுமே எழிலுக்கு வந்து ஒரு டவுட் வர ஆரம்பிச்சிருது. ஏன்னா சுடரோட அப்பா பேரு தானே வந்து சுப்பிரமணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு டவுட் வருது. ஆனாலும் வந்து சுப்பிரமணிங்க பேர்லாம் அவர் ஒருத்தர் இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா எழில் வந்து இந்துமதியோட தங்கச்சி ஃபோட்டோவை நீங்கள் பார்த்துருக்கீங்களா, சாரதா மட்டும் தானே நீங்கள் அதை கொடுத்துருக்கிறீங்க, அதுக்கு முன்னாடி எப்படி இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்களா அப்படிங்கும்போது ஆமாம் சார், எனக்கு இந்துமதியோட தங்கச்சி ஃபோட்டோவை நான் பார்த்துருக்கிறேன், எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லவும் அப்போ நான் ஒரு ஃபோட்டோவை காட்டுறேன், அவங்க தான் இந்துமதியோட தங்கச்சியே இல்லைன்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா எழில் வந்து சுடரோட ஃபோட்டோ வந்து மொபைலில் வச்சிருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. இவங்க தான் இந்துமதியோட தங்கச்சியான்னு சொல்லி கேட்கவும் உடனே அவரும் பார்த்துட்டு சொல்றாரு, ஆமா இவங்க தான் உங்க தங்கச்சி அப்படின்னு சொல்லவும் இவங்க பேர் என்னன்னு தெரியுமா கேட்கும்போது இந்துமதியோட தங்கச்சி இவங்க தான், ஆனா இவங்க பேரு சுடர் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ராமையாவுக்கும் எழிலுக்கும் ரொம்பவே அதிர்ச்சி அடைய ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ இந்துமதியோட தங்கச்சி தான் சுடரா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஆசிரமத்தில் உள்ளவர் கேட்குறாரு, என்ன சார் என்னாச்சு, ஏதாவது பிரச்சனைன்னு கேட்கும்போது இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, சரி நீங்கள் இந்த அளவுக்கு எங்களுக்கு சொன்னதுக்கு ரொம்பவே நான் உங்களுக்கு நன்றி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு எழிலும் ராமையாவும் அங்கேருந்து வெளியே வராங்க. வந்ததுமே ராமையா வந்து எழில்கிட்ட சொல்கிறாங்க, என்ன தம்பி அப்போ சுடர் வந்து வேற யாரும் இல்லை, இந்துமதியோட தங்கச்சி தான் சுடரா, பாத்தீங்களா, அதனாலதான் இந்துமதி அம்மாவோட அப்படியே குணம் வந்து சுடர் அம்மாவுக்கு இருக்குது, எவ்வளவு இதெல்லாம் நடந்திருக்குது, ஆனால் கொஞ்சம் கூட நம்ம புரிஞ்சுக்காம இருந்துட்டோமே, சொல்ல போனாக்கி இது எல்லாமே வந்து எப்படி நடந்ததுன்னு சொல்லி நினைக்கும் போது ரொம்பவே ஆச்சரியமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே எழிலுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா சுடர்கிட்ட நம்ம எந்த அளவுக்கு நம்ம மோசமாக நடந்திருக்கோம், ஆனால் சுடர் வந்து எல்லாத்தையுமே பொறுமையாக இருந்து அவள் வந்து நம்மகிட்டயும் சரி குழந்தைங்கிட்டே சரி அவள் எவ்வளோ பொறுமையோட பொறுப்போடு இருந்துட்டு இருந்தா. அப்போ இது எல்லாத்துக்கு காரணம் இந்துமதியோட தங்கச்சி, அவள் இந்துமதியோட குணம் தான் சுடர்கிட்டே இருக்குது அப்படின்னு எழில புரிஞ்சுக்கிட்டுதாங்க. இப்படி தான் சூப்பராகவே இந்த ப்ரோமோ எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து எழில் வந்து என்ன முடிவு எடுப்பாங்க? ஏன்னா சுடருக்கு வந்து இந்த விஷயம் எதுவுமே தெரியாது. அதனால சுடர்கிட்ட வந்து இந்த விஷயத்தை பற்றி சொல்லுவாங்களா? சுடர்கிட்டையும் கனகவல்லிகிட்டையும் சுடர் தான் வந்து இந்துமதியோட தங்கச்சி அப்படிங்கிறத உண்மையை வந்து எழில் வந்து சொல்லுவாங்களா? அடுத்ததா இல்லைன்னா சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறைப்பாங்களா? அப்படி மறைக்கிறதா இருந்தால் என்ன காரணத்துக்காக அவங்க சொல்லாமல் மறைப்பாங்க? இதுக்கு ராமையா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா? ஏன்னா ராமையாவுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருது. ஆனால் சுடர் தான் வந்து இந்த மாதிரி ஒரு தங்கச்சின்னு இப்போதைக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து ஏதாவது முடிவு எடுப்பாங்களா? அடுத்து அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.